திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவை ஐந்து. சிவனே சிவனே என ஓலமிடுகிறோம். மாலறியா நான்முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிரி கடைதிறவாய். வீட்டின் வெளியே இருந்து தன் தோழியை எழுப்பும் பெண்கள், அடியே பாலும் தேனும் போல தித்திக்கும் சொற்களை பேசுபவளே, திருமால் வராகராகவும் பிரம்மா அன்னமாகவும் உருவெடுத்துச் சென்றும் அவரது பாதங்களையும் உச்சியையும் காண முடியாத பெருமையை உடையவராய் மலை வடிவாய் நிற்பவர் ஈசன் அல்லவோ? அவரை ஆனால் நாங்கள் அறிவோம் என நீ சாதாரணமாக உள்ளிருந்து பேசுகிறாயே. ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடினும் உணராய் உணராய் காண் ஏலக்குழலி பரிசேலார் எம்பாவாய். அழகிய நறுமணம் வீசும் கூந்தலை உடைய எவ்வுலகமும் விண்ணுலகமும் அறிய முடியா ஈசனை, அப்படிப்பட்ட பெருமையுடைய கோலத்தையும் எளியவர்களான நம்மையும் ஆட்கொள்ளும் அவன் சீலத்தை பாடி உணர்ச்சி பெருக்குடன் சிவனே சிவனே என்று ஓலமிட்டு நாங்கள் அழைக்கிறோம், நீயோ இதை உணராமல் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறாயே என்று தோழி எழுப்புகிறார்கள் உடன் வந்த பெண்கள். திருச்சிற்றம்பலம்.